வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, DDTV சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் இலைமறை காய்களா இருக்கிறாங்க. நான் கூட ஒரு இலைமறை காய்களாக தான் இருந்து வந்திருக்கேன். அந்த மாதிரி எப்படிப்பட்ட இலைமறை காய்களா இருக்கிற ஒவ்வொரு கலைஞர்களையும் ஊக்குவிக்கின்ற பொறுப்பு, அவர்களை இனங்கண்டுகின்ற பொறுப்பு எங்கள் DDTVயை சாரும். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று பார்க்குறீங்க போல இருக்கேன். அடடா, இவன் தமிழ் பேச்சு தமிழாக கொண்டு வந்து கொல்ல போறானே, அடடா எங்கடா அந்த ரிமோட் எடுத்து ஆஃப் பண்ணி தொலைத்து விடு அப்படியெல்லாம் பேசுறீங்க. அப்படி ஒன்றும் செய்ய மாட்டேன். இது கொஞ்சம் வித்தியாசமா உங்களை நகைச்சுவைப்படுத்தணும், எங்களோட திறமையெல்லாம் வெளிக்காட்டணும் என்றுக்காண்டி வந்திருக்கிறேன். mathagal இருக்கிற லூட்ஸ் மாதா ஆலயத்தை தான் நாங்கள் இருக்கின்றோம். அங்கே இருக்கின்ற கலைஞர்கள் எப்படியான திறமைகளை இருக்கிறார்கள் என்று ஒரு போய் அவர்களுடைய அறிமுகத்தை பார்த்துட்டு நிகழ்ச்சியை பார்ப்போம். ஜேனா அப்படியே இந்த பக்கம் அவைய சைடே இப்போ கமலா திரும்புங்க, ஒரு சொட்டு கூட ஆடக்கூடாது சரியா? எல்லாம் அப்படி நேர்கள்லாம் அப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. படி ஏறெல்லாம் எடுத்துக்கொண்டுருங்க. ஹாய் ஹோட்டிஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ். ஓகே ஜேன், அப்படி கிட்ட வா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிட்ட வா. ரைட், இந்த பிள்ளைய மட்டும் க்ளோஸாக பார்த்துக்கொள்ளுங்க. வணக்கம் தான், உங்களோட பேரை சொல்லுங்க ஒரு முறை.
என்னோட பேர் தோன அண்ட் லக்ஷிகா.
தோனா அண்ட் லக்ஷிகா, அப்படி வாயில ஆங்கில வார்த்தை உரையாடுது போல இருக்கு. நீங்க சொல்லுங்க தங்கச்சி, நீங்க இந்த நடனத்தை வந்து எவ்வளவு காலமா பயின்றிருக்கிறீங்க? யாருடைய ஆர்வத்தினால இந்த நடனத்தை பயின்று கொண்டீங்க?
எங்களோட ஆசிரியர் காரணத்தினால ஒரு மாதம்.
ஆசிரியர் பேர் என்னவா இருக்கும்? ஒரு மாதம்ன்றது நீங்க இதுக்கு ரிஹர்சல் பார்த்தது, இது நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு சின்ன சிறு வயதுல இருந்தே அது உங்களுடைய ஒரு எண்ணமாக இருந்திருக்கலாம். அப்படி ஒரு நடன பயிற்சியில அடடா தினேசன் மாதிரி கேவலம் கட்டு போகக்கூடாது, நல்ல நிலைமைக்கு வரணும்லாம் யோசிச்சிருப்பீங்க. யாருடைய ஒரு தந்தையோ தாயோ யாரோ ஒருவர் சொல்லியிருப்பார். யாருடைய ஆசை? அது உங்களோட சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசையா?
சின்ன வயசுல எழுந்த ஒரு ஆசை.
ஆமா, சின்ன வயசுல இருந்த ஆசை. இவாக்கு இப்ப கிட்டத்தட்ட 60 வயசு ஆயிட்டு. அப்படியா? 60 வயசு ஆயிட்டா? 60 வயசு ஆகல, சின்ன வயசுல ஆசை. ஒருவேளை இந்த நடன பயிற்சியை, சரியா, இந்த நடன பயிற்சியை உங்களுக்கு வந்து எங்களுடைய இந்த DDTV அன்றைக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வரணும். ஆடாடாண்டு DDTV அன்றைக்கு அந்த சந்தோஷம் வரும். அந்த DDTV சார்பா வந்துட்டு உங்களை எல்லாம் நடனத்தை அழைச்சிருக்கிறோம். இவ்வளோ காலம் நீங்கள் ஒரு இலைமறை காய்களாக இருந்திருப்பீங்க. இலைமறை காய்கள்ன்றா என்னன்னு தெரியுமா?
இல்ல,
இலை, அதாவது இலையை மறைத்து காயை மறைத்து இலை இருப்பது போன்று இலைமறை உங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வர்ற நிலைமையில இருந்திருப்பீங்க. இதை நாங்கள் இந்த திறமையை உங்களை நான் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி ஒரு சந்தோஷமா இருக்கா இல்லை இன்னொரு நிகழ்ச்சியில என்ன மாதிரி யோசிக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம் மட்டுமா இருக்குது. மென்மேலும் உங்களோட பணிகள் சிறக்க வேண்டும், கலை வளர வேண்டும், நாட்டிய சரஸ்வதியாகவோ அல்லது நவநாகரிக மங்கையாகவோ வளர வேண்டும் என்று ஆசீர்வாதித்துக் கொள்கிறேன்.
பாப்பா இன்னொரு சகோதரி. வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் சொல்லுங்க.
சாவனா ரஜேந்தினி.
தாவனா ராஜேந்திரன். அண்ணா வாங்க, க்ளோஸ்அப் வந்துச்சா அண்ணா? வந்துச்சா? கேமரா ஆனா அப்படிங்கண்ணா பாக்குறாங்க, தப்பா நினைப்பாங்க. பிரேம் ஒழுங்கா இருக்காண்ணா? ஆ சரி, ஓகே. சிரிக்க கூடாமா? சொல்லுங்க தங்கச்சி, உங்களுடைய பேர்?
சாவனா ரஜேந்தினி.
தாவனா ரஜேந்தினி. நல்லா இருக்குது, நல்ல பேர். தலையில அந்த டென்னிஸ் விளையாடு வேற, அவர்கிட்ட பேரை கூட மறந்து போட்டேன். நடாலோ படாலோ அவரை மாதிரி ஒன்று போட்டுக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க, இந்த எவ்வளவு காலமா நீங்க இதை பயின்று வருகிறீங்க?
ஒரு மாசம்.
ஒரு மாசம். யாருடைய உங்களுக்கு இதை பயின்று அந்த ஒரு ஆசிரியர் இருப்பாரல்ல, அந்த ஆசிரியர் உங்களுக்கு நிறந்த ஒரு பணி செய்திருப்பார். ஒரு லட்சியமா இருக்கலாம், நான் நடந்தா அப்படி ஒரு கலைஞனா வரணும் அப்படி யோசிக்கிறீங்களா? அப்படி என்றா அந்த யோசனைக்கு நீங்க என்ன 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 முயற்சி எடுத்துக்கிறீங்க இது வரைக்கும்? அமைதியா இருக்கிறீங்கப்பா. ஏதாவது எடுத்தா தாயா? நான் என்ன கேட்குறீங்க? என்னடா கேட்டேன் அவ்வளோ நேரம்? இதைத்தான் கேட்டேன். என்ன கேட்டேன்? இந்த முயற்சிக்கு நீங்க இப்போ சின்ன வயசுலேருந்து ஒரு நடன பயின்று இருக்க வேண்டும். என்ன நடனம் அந்த நடனத்துக்கு இப்போ நீங்க பயின்ற நடனம் சொல்லுங்க. அப்போ
Break dance.
Break டான்ஸா? ஐயோ, எனக்கு என்ன கேமராமேன் என்னடா துவிச்சக்கர வண்டிக்கு பிரேக் இல்லாம போயிட்டு நீங்க வந்தீங்கன்னா பிரேக் பிடிக்கலாம் போல இருக்கு. பிடிக்க வரீங்களா யாராச்சும்? 10 பேரையும் கொண்டு 10 வாடகை சைக்கிள் பிரேக் பிடிச்சிடலாம் போல இருக்கு. சரி பரவாயில்ல. வணக்கம் தங்கச்சி, உங்களுடைய பேரை சொல்லுங்க.
வீணா புகழினி.
வீணா புகழினி. ஆடாடா, புகழுக்கு சொந்தமான பேர். எப்படி இருக்கு உங்களுக்கு அந்த அனுபவம்?
சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து.
சந்தோஷமா இருக்குது. யாரு வந்தாங்க?
நீங்க
நான் யாரு வந்தாங்கம்மா?
DDTV.
DDTV.
பாத்தீங்களா, டிடி டிவில இருந்து வந்திருக்கிறோம். என்னதுக்காக வந்தாங்க? கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சியை எல்லாரும் உங்களோட அப்படியே கலாய்க்கணும். எப்படி செய்யணும்? அதுக்கான கேட்குறோம். அண்ணா போய்க்கல எனக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி ஆடை அணிந்து கிஃப்ட் எல்லாம் தரணும் கேட்கக்கூடாது. என்னட்ட தரமாட்டேன்.
கேப்பமே.
கேட்பீங்களா?
ஓ, நான் கேப்பேன்.
நீங்களும் கேட்பீங்களா?
ஓ,
ஆமா கேப்பேன்.
ஆனா இந்த கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு நீங்க தான் கிஃப்ட் தரணும்.
நீங்களானே வந்து கேட்ட நீங்க.
என்ன நானா?
நீங்க வந்து கேட்டீங்க.
நான் நீதாயா தரணும், மக்கு பயப்புள்ளையே நீதாயா தந்து துளையணும், தராம விட்டுட்டியேடா அப்படி கேக்குறீங்களா? சரி, ஆளுக்கு ரெண்டு இந்த கைக்கு போட்டுக்கிறதுக்கு என்ன பேர்?
ஏப்பா தம்பி.
என்ன பேருமா இந்த கைக்கு போட்டுக்கிறது?
பூல்.
ஆளுக்கு ரெண்டு பூல்ஸை வேணும் தாரு, கையில போட்டுக்கணும், ஜாலியா சுத்தி திரியுங்க.
கைக்கு போறல, தலைக்கு எங்களுக்கு கிஃப்ட் தான்.
தலைக்கு தான் போறது.
அப்ப ஏன் கைக்கு போட்டுக்கிறீங்க?
ஸ்டைல் அண்ணா.
எல்லாமே ஸ்டைல் தான். கைக்கு போட்டாலும் ஸ்டைல் தான், நகத்துக்கு போட்டாலும் ஸ்டைல் தான். பாவம் இந்த தங்கச்சியை கேட்டு பாவம். சொல்லுங்க, உங்களோட பேர் சொல்லுங்க.
பேனாசரின் சியானந்தி.
பேனா ஷெரின் சுயானந்தி.
நீங்க சொல்லுங்க, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒரு காலம் இப்படி செய்யல, நீங்க தான் முதல் முதலா வந்து எங்களுக்கு தன்றீங்க. மிக சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு நன்றியும் கூறுகிறோம்.
எனக்கு மட்டும் அந்த நன்றி போய் சேரக்கூடாது,
எல்லாருக்கும் DDTVல வேலை செய்யற முழு பேருக்கு.
எல்லாரும் DDTS வேலை செய்யற முழு பேருக்கும், பாக்குறாக்களுக்கு, அதுல பணிபுரிகிற எல்லாருக்கும், அந்த எங்களை அழகா பிரேம் வச்சு கொண்டிருக்க கேமராமேன் அண்ணாக்கு பக்கத்துல பாவம் இதே மாதிரியா பச்சம் புள்ள மாதிரி இருக்கிற சந்துரு அண்ணாக்கு, அப்படித்தானே? அப்படித்தானே?
ஆம்,
ஓம், எல்லோருக்குமே நன்றிகள். நீங்க சொல்லுங்க, இதை வந்து எவ்வளவு காலமா பயின்று வர்றீங்க நீங்க?
ஒரு மாசமா.
ஒரு மாசமா? ஒரு மாசமா. சின்ன வயசுல எப்படி ஒரு ஆர்வம் இருக்கா நடனம் பயிலோனும், நல்ல நடனம் பயின்று என்ன மாதிரி ஊதாரியா தெரியாம இந்த ரோட்ல போறவங்க மாதிரி, தினேசனா உதாரணத்துக்கு தினேசனா மாதிரி இருக்காம நல்ல பிள்ளையா நல்ல படிவா படிச்சு நல்ல நடனம் படிஞ்சு அப்படி ஆசை இருந்துச்சா?
ஆம்,
ஆசை இருந்துச்சு. ஆனா அதை வெளிக்கொண்டு ஒரு தரம் இல்லையா, நீங்க தான் வந்திருக்கிறீங்க அப்படி சொல்றீங்களா? உங்க சொல்லுங்க, அப்ப நீங்க தான் வந்துக்கிறீங்க அப்படின்னு.
நீங்க தான் வந்திருக்கிறீங்க.
நான் தான் வந்துக்கிறேன் அப்படி. பாவம் இன்னொரு சகோதரி இருக்கிறார், சொல்லுங்க அங்காச்சி, உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேர் மேரி.
மேரி கியூரி அம்மையார்.
ஐயோ இல்லையா, நான் ஒரு மாதா மாதிரி.
நீங்க சொல்லுங்க தங்கச்சி, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது எங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நாங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள எங்களுக்கு ஒரு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமான்ற ஒரு இதாக இருந்தது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்ததுக்கு உங்களுக்கு thank பண்ணுறோம். முக்கியமாக எங்களோட அண்ணா, ஐயோ பாருங்க பார்க்க பாவமாக இருக்கு. அந்த அண்ணாக்கும் thank you. முக்கியமாக எல்லாருக்குமே thank you. உங்களோட
சரி, ஒரு வேளையில இந்த டான்ஸ் ஆட முடியாம இயலாம போயிடும், என்ன செய்வீங்க?
எப்படியாவது எங்களை இல்லைன்னு இயலுமான அளவுக்கு எங்களை தயார் பண்ணி ஆடுவோம். ஆட முடியும்.
இயலுமான அளவுக்கு தயார் பண்ணி ஆடுவையா. ரெண்டு காலை உடைஞ்சு அதை சின்ன பின்ன மாய் போனா தினேசண்ணா நான் எழுந்து நின்று ஆடுவேன் அப்படியா? அதான் அப்படித்தான் வேணும். அந்த அந்த அப்படியான ஒரு இளைஞர்களைத்தான், அப்படியான ஒரு கலைஞர்களைத்தான் நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம். சரி, மேல் மேல நீங்க வளரவன். நீங்க சொல்லுங்க தங்கச்சி, உங்களுடைய பேர் சொல்லுங்க.
கீனா தர்சிகா.
கீனா தர்சிகா. நீங்க சொல்லுங்க தங்கச்சி, இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷமா இருந்துச்சு. சந்தோஷம் என்று சொன்னால் எப்படி சந்தோஷம்? ஒரு சினிமா படம் பாக்குற மாதிரி, அல்லது சின்ன வயசுல இருந்த ஆசை நிறைவேறிய சந்தோஷமா, அல்லது எப்படியான சந்தோஷம்?
சின்ன வயசுலயா ஆசை நிறைவேறிய.
ஆமாய்யா, சின்ன வயசுல இவங்களுக்கு இப்ப ஒரு 70-80 வயசாகி பாட்டன் பூட்டன் அப்படியெல்லாம் சந்திச்சுட்டாங்க. சின்ன வயசுல இருந்த ஆசை பிறந்தோடனேயா இல்ல அப்படி இருந்த ஆசை இருந்தாலும் பரவாயில்ல, இவர்களுடைய அந்த ஒரு அற்புதமான நடனம் இருக்கின்றது.
இல்ல.
என்ன நடனம் அந்த நடந்த பேரை சொல்லுங்க, அப்ப பக்கன்னு சொல்லுங்க.
டான்ஸ்.
Western dance.
Best டான்ஸா?
Western dance. அப்படி என்ன வெவ்வேறு விதமா ஆட அந்த டான்ஸா?
இல்லையா, நல்ல எப்பவுமே நல்ல பெர்ஃபெக்ட்டா இருக்கிற டான்ஸ்.
சரி, உங்களோட நடனத்தை பார்க்கறது முன்னாடி பார்த்து கொண்டிருக்கிற எங்களோட நேரம் எல்லோருக்குமே ஒரு இனிமையான இந்த கிறிஸ்துமஸ் நேரத்துல கிறிஸ்துமஸ் வார்த்தை சொல்லி போட்டு எனக்கு அப்படியே கிஃப்ட்டுகளை தந்து அனுப்பிவிடுங்க. ஏன்னா
ஒண்ணு தரமாட்டோம் உங்களுக்கு.
ஒன்று தர மாட்டோம் உங்களுக்கு.
நீங்க தான் எங்களுக்கு தரணும். நீங்க தான் எங்களுக்கு தரணும். நான் ரெண்டும் உங்களுக்கு தர மாட்டோம்.
அட கடுமம், பேமெண்ட் கூட தர மாட்டாங்க ஐயா.
கிறிஸ்மஸ் தாத்தா நீங்க தானே உங்களுக்கு தர, நீங்க தானே எங்களுக்கு தரணும் எல்லாமே.
என்ன பார்க்க தாத்தா மாதிரியா இருக்கு.
சொன்ன நீங்கள் கிறிஸ்மஸ் தாத்தா நானுண்டு.
இந்த யார் மாதிரி இருக்குமா? பாட்டி மாதிரி இருக்கு அவனை பார்க்க. தாத்தாண்டு வேற சொல்றீங்க. சரி, பார்த்துக்கொண்டு நேரம் எல்லோருக்குமே அப்படி கையை காட்டி கிறிஸ்மஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லணும். எப்படி சொல்லுவோம்? நானும் சேர்ந்து ஹாப்பி கிறிஸ்மஸ்.